பெண்கள் எல்லாருமே குங்குமம் வைப்பாங்க. சுமங்கலி எல்லாருமே தலையுடைய நுனியில குங்குமம் வைப்பாங்க. இந்த குங்குமம் எதுக்காக இட்டுக்கிறோம் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். சுமங்கலி பெண்களோட தலை வகுட்டோடைய நுனியில சீமந்த பிரதேசம் அப்படின்னு சொல்லுவாங்க. அம்பிகையோட வகுட்டுல குங்குமம் பக்தர்களுக்கு சேமத்தை கொடுக்கும்னு சொல்லுவாங்க. சுமங்கலி பெண்களோட சீமந்த பிரதேசம் ஸ்ரீ மகாலட்சுமியோட இருப்பிடம். சுமங்கலியோட சக்தி குங்குமத்துல இருக்கு. வீட்டுக்கு வர சுமங்கலிக்கு குங்குமம் கொடுக்கறது தர்றவங்க வாங்குறவங்க ரெண்டு பேரும் மாங்கல்யத்தோட பலத்தை பெருக்கும். குங்குமம் ஆரோக்கியமான நினைவுகளை தோற்றுவிக்கும்னு சொல்லுவாங்க. குங்குமம் அணிந்த எல்லாரையுமே வசியம் செய்யறது ரொம்ப கடினம். பெண்கள் குங்குமத்தை அவங்க இட்டுக்கிட்ட பிறகு தான் மற்றவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அரக்கு நிற குங்குமம் சிவசக்திய ஒரு சேர குறிக்கிறது. திருமண புடவை அரக்கு நிறத்துல இருக்கிறது நல்லது. தெய்வீகத்தன்மை, சுபத்தன்மை, மருத்துவத்தன்மை இது எல்லாமே குங்குமம் அணியறதால முகம், உடல் மற்றும் மனம் இது மூணுக்கும் அதிக நன்மைகளை உண்டாக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. திருமணமான பெண்கள் நெற்றியோட நடுவுலையும் வகுட்டோடைய தொடக்கத்திலையும் குங்குமம் அணியறது சிறப்பு. ஆண்கள் ரெண்டு புருவங்களையும் இணைத்த மாதிரி குங்குமம் இடுறது தன்னம்பிக்கைய அதிகரிக்கும். கட்டை விரலால குங்குமம் இட்டுக்கிறது மிகுந்த துணிவை கொடுக்கும்னு சொல்லுவாங்க. குரு விரல், அதாவது ஆள்காட்டி விரல்ல குங்குமம் அணியறது முன்னினைத்தன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஆளுமை, நிர்வாகம் இந்த திறமைகளை ஊக்குவிக்கும்னு சொல்லுவாங்க. சனி விரல், அதாவது நடுவிரல், குங்குமம் இட்டுக்கிறதுக்கு தீர்க்க ஆயுள கொடுக்கும் இந்த விரல் அப்படின்னு சொல்லுவாங்க. குங்குமம் அணியறது தெய்வீகத்தன்மை, உடல் குளிர்ச்சி, சுய கட்டுப்பாடு இது எல்லாத்துக்குமே நல்லது. அதனாலதான் குங்குமம் இட்டுக்கிறோம்.